உள்ள வாங்க. நீங்க உட்காருங்க, காஃபி கொண்டு வரேன்.
சுடுகாட்டுக்கு நடுவுல ஒரு வீடு, இதுல காஃபி ஒண்ணுதான் கேடு.
அப்பா, என்னப்பா இது? முகத்துக்கு நேரா சொல்றேன்.
ஆமா, இது பெரிய இன்டர்நேஷனல் மூஞ்சி, இதுக்கு முன்னாடி ஒண்ணும் சொல்லக்கூடாதாக்கும்.
என்ன நீதானே கற்பழிச்ச நாயே?
என்ன இளவ விடுறது?
காயத்ரி, அண்ணன் சொல்றேன், அருவாளை கீழே போடு. சாரி சொல்லு, அவங்களுக்கு காஃபி கொடு.
Sorry uncle, sorry.
Coffee வேணாம், ஒரு மண்ணு வேணாம். பா கிறுக்கு முண்டம்.
அது என் தங்க, பேரு காயத்ரி.
சைக்கலாஜிக்கலா எதனாலே அப்செட் ஆயிருக்க போல இருக்கு.
அவ
சைக்காலஜிக்கலி அப்செட்டா? ஏமா பூசி முடுக்குற? லூசானு கேளு.
அப்பா, அவ பைத்தியம் ஒண்ணு இல்ல, எதனாலயோ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, அவ்வளவுதான்.
பட்டாசுனாலும் டப்பாசுனாலும் ஒண்ணுதான், காய்கறினாலும் கரிகானாலும் ஒண்ணுதான். அது சொல்றவங்களை பொறுத்த இருக்கு. உன்னை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிக்கலி அப்செட், என்ன பொறுத்த வரைக்கும் லூசு.
அப்பா, பைத்தியமா இருந்திருந்தா அண்ணன் குரல் கேட்டோன்னா ஓங்கினார்வால கீழே போட்டிருக்க மாட்டா. விருந்தாளிகளுக்கு அனுசரணையா காஃபி கொடுத்துருக்க மாட்டா. செஞ்ச தப்புக்கு சாரி சொல்லிருக்க மாட்டா. So she psychologically upset. Okay sir, நீங்க சொல்லுங்க, அவளுக்கு என்னாச்சு?
காலேஜ்லயே பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டா இருந்தா. ஒரு நாள் திடீர்னு அலங்கோலமா வீட்டுக்கு வந்தா. ஒண்ணு கற்பழிக்கப்பட்டிருக்கணும், இல்ல கற்பழிக்க முயற்சி நடந்திருக்கணும்.
மெடிக்கல் செக்அப் பண்ணிருக்கலாமே.
குடும்பமானம் போயிடுமே.
இதெல்லாம் நடந்து எவ்வளவு நாள் ஆகுது?
கிட்டத்தட்ட 6 மாசம்.
அதுக்கப்புறம் எந்த ஆம்பளைய பார்த்தாலும் கையில அருவாளை தூக்கிட்டு வாழாக்கோ. ஏன் சார், ஏதோ வயசு பசங்களை பார்த்து அருவாளை தூக்கினா பரவாயில்ல, என் வயசு என்ன ஆகுது? என்ன பார்த்து அருவாளை தூக்குறதா? கற்பழிக்கிற வயசா எனக்கு?
டாய் தம்பியா?
ஆமாங்க.
குடிகாரரா?
குடிகாரன் இல்லம்மா, மொடா குடிகாரன்.
சின்ன வயசா இருக்காரே, எவ்வளவு நாளா இது?
கிட்டத்தட்ட 6 மாசம்.
ஓ, தங்கச்சியும் 6 மாசம், தம்பி 6 மாசமா?
வாங்க அப்பாவை பார்க்கலாம்.
அப்பாவுக்கு 6 மாசமா?
என்னப்பா இது, அப்பான்னு சொல்றாருல?
அம்மா, இந்த வீட்டுல என்ன வேணா நடக்குமா? அவரையே விட்டு வைக்கணும். வாங்க, அவரையும் பார்க்க போலாம்.
Hello Sukuveta, Ramamurthy here. How are you? I am settling the consignment by Jalwani and Company on 9th. Total value $5 million. Yes, 1 minute please. Hello Narasareddy గారా, బాగున్నారా? కులాసేనా? ఈ రోజు మీరు వెంటనే హైదరాబాద్ వెళ్ళాలి. అక్కడ గవర్నమెంట్ లో రేపు టెండర్ ఓపెన్ చేస్తున్నారంట. అవునంటే ఇన్ఫర్మేషన్ వచ్చిందే. అవును, 1 minute please. Hello, ఆరా ఎందో అప్పుకుట్టిగారా, അടുത്ത ആഴ്ച ഞാൻ അവിടെ വരാ. 40 ഏക്കർ സെറ്റിൽ ചെയ്ത് വെച്ചിട്ടില്ലേ, അത് രജിസ്റ്റർ ചെയ്യണം. ഓ, അത് കേൾത്തീരാ?
உங்க அப்பா பெரிய பிசினஸ் மேக்னெட் போல இருக்கு.
எவ்வளவு பாஷைகள் தெரிஞ்சிருக்கு.
அவர் கோடிக்கணக்கான வியாபாரத்தை போன்லயே முடிக்கிறாரே.
எல்லாம் டம்மி டெலிஃபோன்ஸ், ஒன்னுத்துக்கும் கனெக்ஷன் கிடையாது.
ஐயோ, ஒரே மாதிரியா மணி அடிக்கிறச்சே நினைச்சேன்.
கீ தீர்ந்து போச்சு. Coming coming. Hello Modi Saab, good news. ஆப்கா 2 crore project clear ஹோ கை. Auto auto, 1 minute.
East India exports ஒரு கம்பெனில இவரும் இவருடைய பார்ட்னர் சந்திரமௌலியும் 20 வருஷமா லட்சக்கணக்கில் வியாபாரம் பண்ணாங்க. அதுல இவர் பார்ட்னர் சந்திரமௌலி இவரை ஏமாத்திட்டார்.
மிச்சத்தை நான் சொல்றேன், மிச்சத்தை நான் சொல்றேன். இது நடந்து கிட்டத்தட்ட 6 மாசம் ஆகுது. கரெக்டா?
அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
பெரிய ராணுவ ரகசியம். 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாள் சனி பகவான் ஊர்ல உலகத்துல இருக்கிற எல்லாரையும் விட்டுட்டு நேரா உங்க வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லா டேரா அடிச்சிருக்கிறார். ஆளை விடுங்க சார்.
சார் நீங்க இன்னும் எங்க அம்மா பார்க்கலையே.
சார், இப்போ நம்ம மியூசியத்துக்கு போறோம், ஜூவுக்கு போறோம், எல்லா இடத்தையும் பார்த்துறோமா? முடிஞ்ச இடத்த பாக்குறோம், முடியாத இடத்த விட்டுறோம். அதுக்காக வருத்தப்படுறோமா? அதே மாதிரி உங்க அம்மாவை பார்க்காததுல எங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்ல. ஆளை விடுங்க.
அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? சார் உங்க அம்மா பார்க்கலாம்.
இங்க என்ன பார்க்க போறோமோ?
எப்படிமா இருக்கீங்க? அம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அந்த விஷயமா தான் பேச வந்திருக்காங்க. எங்க அம்மாவுக்கு 6 மாசமா ஆஸ்மா. அவங்களால பேச முடியாது, சிரிக்க முடியாது, அழ முடியாது. இருமல் இருமல் இருமல், 24 மணி நேரம் இரும்பிட்டே இருப்பாங்க.
பாத்து இருமுங்கம்மா, குடல் புடுங்கிட்டு வெளில வந்துட போறது.
அம்மா, அது வந்து
சீக்கிரம் வந்துருமா, தொத்து நோயா இருக்க போறது.
அப்பா, என்னப்பா இது?
சார், ஒண்ணுமே சொல்லாம போறீங்க?
சார், உங்க வீடு ஃபுல்லா சுத்தி பார்த்தோம், இந்த வீட்டுல இருக்கிற எல்லா கேரக்டர்ஸையும் பார்த்தோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பாருங்க, மத்தவங்க உங்களுக்கு வில்லனா இருந்தா நானும் என் பொண்ணும் ஹெல்ப் பண்ணலாம். ஆண்டவனே வில்லனா இருந்தா யாரால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இவ குடிக்க ஆரம்பிச்சிருவா, நான் டெலிபோன் பண்ண ஆரம்பிச்சிருவேன், இவ இரும ஆரம்பிச்சிருவா, நான் கையில அருவாளை தூக்க ஆரம்பிச்சிருவேன். ஆளை விடுங்க சார். வாமானே வாமானே.
Sorry for the inconvenience sir.
அம்மா, பெரியவரை கொஞ்சம் அடக்கி வைங்க. This is last warning.
Last warning, last வார்னிங்னு சொன்ன 3 இன்ஸ்பெக்டர்ஸ இதே போலீஸ் ஸ்டேஷன்ல நான் பார்த்தாச்சு. அவங்க தான் மாத்தலாகி போனாங்க. தம்பியே கழுங்க தெரியும், ஆனா என்ன யாராலையும் மாத்த முடியல.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அம்மா, எல்லாருமே சும்மா இருந்துட்டு அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருமா பொறுப்பு?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்க நீங்க என்ன டாக்டர் அம்பேத்கரா இல்ல அறிஞர் அண்ணாவா?
அது இல்லம்மா.
Keep quiet. வரேன் சார், வாங்க.
ஏமா என்ன எதுக்கு அனாவசியமா நீ ஜாமீன் எடுத்த? நான் 2-3 நாள் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல இருக்கலாம்னு நினைச்சேன்.
எதுக்கு?
அம்மா, போலீஸ் ஸ்டேஷனில் பெண்கள் கற்பழிப்பு அப்படின்னு அப்பப்போ செய்திகள் வருது இல்லையா? இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா அப்படின்னு கவனிச்சிருப்பேன்.
வாங்க.
மஞ்சோட அப்பா வராரு.
வர சொல்லு. ஐயோ இல்ல, மஞ்சோட அப்பா. ஏட்டா இந்த நேரத்துல அவர் இங்க வீட வந்தாரு, என்ன சரிண்டா இது? பாஸ்கர், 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 மஞ்சோட அப்பா வந்திருக்காரா?
என்னப்பா வர சொல்லு. ஐயோ அப்பா, அவர் எதுக்கு வந்தாரு?
அதான் எனக்கு தெரியல. இப்ப நடிக்கணுமா இல்ல நார்மலே போதுமா?
அண்ணி ஒண்ணு சொல்லிட்டு போலையே. அப்பா எதுக்கு நடிச்சு வைப்போம், அதான் சேஃப்.
அப்படியா? சரி, நீ போய் முதல்ல வணக்கம் வர்றாரு.
வர சொல்லியா?
இந்த சரின்னு பாரு, உயரமா உட்கார்ந்து இருக்கிறத.
பாடி
வாடி, நீ போய் டெலிபோன் எடுத்துட்டு வா.
எதுக்குப்பா?
நடிக்கணும்.
காயத்ரி, என்னோட லிக்கர் பாட்டில் எங்க?
எதுக்கு?
நடிக்கணும்.
ஐயோ ஐயோ, நானும் ஃப்ரெஷ்ஷா இருக்கேனே, கற்பழிச்ச மாதிரி இல்லையே.
வா போ. இருந்த என்ன?
சம்பந்தி ரொம்ப நல்லவர், அடக்கமானவர், ஆனா பித்து பிடிச்ச மாதிரி இருக்காரு.
முனீஸ்வரங்க, முனீஸ்வரன் ரொம்ப அடக்கமா தான் இருப்பான். ஆனா லேசுல போக மாட்டான். லொல்லு பிடிச்சவன். ஒரு மண்டலத்துக்கு வேப்பல அடிக்கணும்.
ஒரு மண்டலத்துக்கு தானே? இன்னைக்கே வேலையை ஆரம்பிச்சிருங்க. அவர் பாட்டுக்கு டெலிபோன்ல பேசிட்டே இருக்கட்டும், நீங்க மட்டும் நல்லா சாத்துங்க.
நீங்க புடிச்சுக்கங்க. நான் வேப்பல அடிக்கிற அடியில அவன் ஓடிடுவான். அவனை ஓட விடக்கூடாது. ஏன்னா திரும்பி வந்துருவான். அவனை உடம்புக்குள்ளேயே அழிச்சிடணும்.
யார? முனீஸ்வரன். அவனை ஓட விடக்கூடாது, உடம்புக்குள்ளே அழிச்சிடணும்.
அழிச்சிடணும்.
டாய் முனீஸ்வரா,
புடிங்க. காளி ஜெய் சக்தி ஜெய் சுதா ஜெய் தேவி ஜெய் மாலினி ஜெய் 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 ஜெய். ஐயா, முனீஸ்வரன் செத்துட்டான்.
Your attention please. Indian Airlines. என்ன மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், எப்படி இருக்கீங்க?
ஐயோ நல்லா இருக்கேன் மேடம். டாடி எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு.
This is mister Narasimhan.
வணக்கம்.
இந்த வேனு காரு அது இதெல்லாம் ஏற்பாடு பண்ற டிரைவர்.
கம்.
எங்க போற? இந்த பொட்டி எடுத்துட்டு வா. Madam, most welcome to guest house.
Oh thank you.
Please.
Ananthakrishnan, நான் இங்க இருக்கேன்.
ஐயோ யோ area. Sorry, guest house most welcome to madam. Please.
உங்களுக்கு என்ன இவ்ளோ டென்ஷன்? நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்ல.
அது
ஏன் முதலாளி அம்மாக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதான். அதுக்காக கீழே இறங்கினா மறுபடியும் உள்ளத்துல கதை சாத்தணுமா?
அது
மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
மேடம். Yes madam. Agent பொடிச்சுக்கிட்டு வா.
ஏய் ஏஜென்டா?
ஆமாய்யா, தேவையில்லாத கேள்விலாம் கேட்காத. இந்த வீட்டுல பிஎம் சொன்னா சிஎம் சொன்னா உடனே கேட்கணும்.
பிஎம் சிஎம்?
ஆமாம்பா, முன்னாடி போனாங்கல்ல அவங்க பிஎம், பெரிய மேடம். பின்னாடி போனாங்கல்ல சிஎம், சின்ன மேடம்.
அப்ப நீ
பார்த்து தெரியல? எம்எல்ஏ.
எம்எல்ஏவா?
எம்எல்ஏ அனந்தகிருஷ்ணன். பொட்டி வாயா.
எம்எல்ஏ இல்லடா, எம்எல்சி. முட்டாள், லூசு, கிராக். யோ டிரைவர், பெட்டி கொண்டு போய் உள்ள வையா.
அதே குப்பத்தொட்டி. Right right right.
ரைட்ல ரோடு இல்ல சார்.
அப்ப லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
லெஃப்ட்ல பிளாட்ஃபார்ம் தான் இருக்கு.
லெஃப்டா ரைட்டான்னு கரெக்டா சொல்லுங்க.
ரைட் போய் லெஃப்ட் மேடம். இல்ல லெஃப்ட் போய் ரைட். எதுக்கு வம்பு? ஸ்ட்ரைட்டா ட்ரை பண்ணுங்க.
அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. மேடமுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
மேடம், இவர்தான் ஓனர்.
ஆஹா,
ஓனர், நீங்க ஆரம்பிக்கலாம்.
தாயே, மொத்தம் 10 ஏக்கர் உள்ளது. அதில் தென்னை மரங்கள் 150 உள்ளன. மாமரங்கள் 58 உள்ளது. இதில் 5 ஏக்கரில் விவசாயம் செய்யலாம். 3 போகம் ஊர்ஜிதம். நல்ல தண்ணீர். அதில் 3 கிணறுகள் உள்ளன. 5 போர்வெல்கள். 5 தானே மொத்தம். அப்புறம் அந்த இது இருக்குது. எது? விலை விலை
விலை எவ்வளவு சொல்லியா?
மொத்தம் 50 லட்சம் ரூபாமா. ஆனா அட்வான்ஸா 500 ரூபாய் கொடுத்துடணும்.
பாருங்க சார், 50 லட்சம் ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்கு அட்வான்ஸ் 500 ரூபாவா?
முடியலன்னா 300 ரூபாய் கொடுங்க.
அப்பா, I can't believe this.
I too can't believe this. என்ன மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவர் தான் ஓனரான எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் ஓனர் இல்லாம வேற யார் ஓனர்? ஒரிஜினல் ஓனருக்கு 2 சம்சாரம். முதல் சம்சாரத்துக்கு 2 பொண்ணு ஒரு பையன். ரெண்டாவது சம்சாரத்துக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. ஓனர் சாகிற வரைக்கும் அந்த பசங்க இந்த பக்கம் வந்ததே கிடையாது. நானும் எங்க அம்மாவும் தான் இந்த பண்ணையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி அந்த சந்தேகம் வரலாம்?
ஓனருக்கு உங்க அம்மாவுக்கு என்ன உறவு? அதையும் சொல்லு.
ஓனர் எங்க அம்மா வச்சிருந்தாரியா?
வச்சிட்டு இருந்தாரா? சோ ஓனருக்கு 3 சம்சாரம்.
ஆமா.
7 குழந்தைங்க.
இல்ல 6.
எப்படியா? முதல் சம்சாரத்துக்கு 3, ரெண்டாவது சம்சாரத்துக்கு 3, பிளஸ் நீ 1 7 இல்லையா?
ஆமா. ஆமா. நான் ஓனரோட பையன் இல்லையே.
உங்க அம்மா ஓனரோட சம்சாரம் தானே?
ஆமா.
அப்ப நீ ஓனரோட பையன் தானே?
இல்லையே.
எப்படியா?
நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அம்மா ஓனரோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால ஓனருடைய சம்சாரம் எங்க அம்மா. ஆனா எங்க அப்பா ஓனர் இல்ல, அது வேற. அவங்க சொத்து எனக்கு தான். இது அவங்களுக்கு புரியுற மாதிரி கரெக்டா போய் சொல்லு. போ போ.
மேடம், ஓனரோட அம்மா.
Follow me.
எங்க அம்மா ஓனரோட சம்சாரம். ஆனா எங்க அப்பா ஓனர் இல்ல, அவர் வேற. அவர் சொத்து எனக்கு தான். கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன், ஜெயிச்சிருவேன். என் சொத்து தான். வாங்க, போகாதீங்க, வாங்க.
புகழேந்தி!
மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், இங்க வாங்க.
இந்த இடத்துல 5 ஸ்டார் ஹோட்டலா? தங்கறதுக்கு ஆள் வர்றது இருக்கட்டும், வேலை செய்யறதுக்கே ஆள் வர மாட்டாங்க போல இருக்கே.
வந்தேன்டா பால்காரே, நான் மாட்டை கட்டி ஆட போறேன், கண்ணு குட்டியோட ஓட போறேன்.
புகழேந்தி பாபா.
ஓ my God.
சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர வேண்டாமா?
சாவி இன்னும் கைக்கு கிடைக்கலையப்பா.
இன்னைக்கு கிடைக்கும்னு சொன்ன.
வாடகை குடி இருக்கிற அதுக்குள்ள காலி பண்ண நினைச்சேன். காலி பண்ணி
மேடம், வாடகைக்கு இருக்கிறவன் வீட்டை காலி பண்ணல, சாவி கிடைக்கல, என்ன பண்ணலாம்?
வாடகைக்கு இருக்கிறவன் வீட்டை காலி பண்ணலையா? என்ன சொல்றீங்க?
மேடம், மொத்தம் முக்காலே அரைக்கால் கிரவுண்டு, நடுவுல சின்னதா வீடு இருக்கு. அந்த வீட்டுல இருக்க கிறுக்கன் வீடை காலி பண்ண மாட்டேங்கிறான். அவன் வீட்டை காலி பண்ணாதான் ஓனருக்கு சாவி கிடைக்கும். ஓனருக்கு சாவி கிடைச்சாதான் நம்ம அந்த வீடு நிலம் ரெண்டுத்தையும் வாங்க முடியும். வீட்டை வாங்கின உடனே அந்த வீடை நல்லா டெக்கரேட் பண்ணி 5 ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஹோட்டல் பேரை போர்டா எழுதி மாட்டிடலாம்.
5 ஸ்டார் ஹோட்டலுங்கிறது பேர் இல்லைங்க, ஹோட்டலுக்கு கிரேடு. நிறைய ரூம்ஸ் வேணும், கார் பார்க் பண்றதுக்கு இடம் வேணும்.
கார் பார்க்கிங்லாம் ப்ராப்ளம் இல்ல மேடம். சொல்லுடா புகழேந்தி.
முதலாளி, அம்பாசிடர் கார அணைச்சாப்புல நிறுத்தினா 2 நிறுத்தலாம். மாருதிக்கார கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நிறுத்தினா 3 நிறுத்தலாம்.
சைக்கிள்.
சைக்கிள்னா குறைஞ்சது 15 நிறுத்தலாமா?
மாமா, நரசிம்மன் நான் ஒரு கோட்டீஸ்வரின்னு நம்பிட்டான். நான் அவனை காதலிக்கிறதாவும் நம்பிட்டான். பாம்பேல எனக்கு ஒரு அப்பா இருக்கிறதாவும் நம்பிட்டான். நாளைக்கு காலையில பாம்பே பிளைட்ல நீங்க அப்பாவா வரீங்க. எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற மாதிரி நீங்க நடிக்கிறீங்க. கல்யாணம் நிஜமாவே நடக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பண்றோம். மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு காலையில பாம்பே பிளைட் இருக்கு. அதுல பேசஞ்சர்ஸோட பேசஞ்சரா சேர்ந்து நீங்களும் வெளியே வரீங்க. ஏன் அப்பாவா?
என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்க என்னால உனக்கு மட்டும்தான் ஆகாரம் கொடுக்க முடிஞ்சது. ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை. நீ தான் எனக்காக பாடுபடணும். என்னது இது, சின்ன குழந்தை கிரைப் வாட்டர் குடிக்கிற மாதிரி மெதுவா குடிக்கிறியே, சீக்கிரம் குடி, எனக்கு வேலை இல்லையா?
Your attention please. Indian Airlines announces the arrival of its flight number IC501 from Bombay. Your attention please. Indian Airlines announces the arrival of its flight number IC501 from Bombay.
ஐயோ அம்மனே, என்னது அது? ஐயா
பாத்ரூம்குள்ள trunk call, local call, STD எல்லாம் நல்லா பண்ணுங்க சம்பந்தே.
சம்பந்தி, இங்க எவனோ ஒருத்தன் தண்ணி ஊத்தாம போயிருக்கான். பக்கத்து பாத்ரூம்லயாவது போடியா.
அதான் உங்களுக்கு நல்லது.
என்னம்மா பாக்குற? அப்பா வந்தாச்சுல்ல, போலாமா?
Sir, I am Narasimhan.
வாயா.